வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம் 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 மக்களே. நேற்று திரு செங்கோட்டையன் அவர்கள் அவருடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். இன்னைக்கு அவர் அதிகாரப்பூர்வமாக தவெகவில் இணைவார் அப்படின்ற தகவல்கள் எல்லாமே உறுதி செய்யப்பட்டுருச்சு. அதற்கான விழாக்களும் மாமல்லபுரத்தில் ஒரு தனியார் ரெசார்ட்ல ரெடி நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகள் நடந்து கொண்டுட்டு இருக்கு. இதுல ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இன்னைக்கு தவெக இணைய போறது திரு செங்கோட்டையன் அவர்கள் மட்டும் கிடையாது. மேலும் சில முக்கியமாக சொல்லணும்னா மாநில முன்னாள் பாஜக தலைவர், முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் எம்பி அப்படின்னு மேலும் சிலரும் இன்னைக்கு தவெகல இணைய போறாங்க. அது யாரு அப்படின்னு வீடியோவில் டீட்டெயிலாக பேசுவோம். அதற்கு முன்னாடி சமீப காலமாக நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க. உங்களுக்கு எல்லாத்திற்கும் மிகப்பெரிய நன்றிகள். நீங்கள் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணலை அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். ஓகே மக்களே, வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல செங்கோட்டையன் அவர்களை பார்ப்போம். எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். இப்போ அதிமுகலேருந்து செங்கோட்டையன் நீக்கிட்டாங்க, அவர் தவெகவில் இணைய போகிறார். ஆனால் அவர் எதற்காக இந்த எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் அந்த ஒரு மூத்த அரசியல்வாதியோட ஒரு தகுதி. நான் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன், செங்கோட்டையன் அவர்கள் வந்து இன்னைக்கு நேற்று அரசியல் இருக்கிறவர் கிடையாது. அதிமுகன்ற கட்சியை எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்த காலத்தில் இருந்தே கட்சியில் இணைந்து அடிப்படை உறுப்பினராக சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்தவர் திரு எம்ஜிஆர் அவர்களுடைய அரசியல் பழகினவர் தான் அந்த செங்கோட்டையன் அவர்கள். அரசியல் ஞானி அவர் அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்காக தான் அதிமுகவிலிருந்து திரு செங்கோட்டையன் அவர்களை நீக்கினதுக்கு உடனே திமுக அவரை எப்படியாச்சும் நம்ம கட்சிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு பல கட்ட முயற்சிகள் நடத்தினாங்க. கோபி தொகுதியிலே உங்களுக்கு சீட்டும் கொடுத்துறோம், உங்களுக்கு ஒரு அமைச்சரையும் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஆஃபர்லாம் திமுக சைடிலிருந்து கொடுத்தும் செங்கோட்டையன் நிராகரிச்சிட்டாரு. ஏன் நேற்று வரைக்கும் திரு சேகர் பாபு அவர்கள் செங்கோட்டையன் அவர்களை எம்எல்ஏ விடுதியில் போய் பார்த்து பேசினாரு. அதற்கு பிறகு திரு செங்கோட்டையன் அவர்கள் அவருடைய ராஜினாமா கடிதத்தை திரு சபாநாயகர் அப்பாவிட்ட கொடுக்க போகும்போது அங்கேயும் போய் சேகர் பாபு எவ்வளவோ முயற்சி செய்தும் செங்கோட்டையன் திமுகவுக்கு வர்றதுக்கு துளி கூட விருப்பம் இல்லைன்னா அந்த பேச்சுவார்த்தையை முற்றிலுமாவே தவிர்த்துட்டாரு. ஏன்னா உண்மையான அதிமுகவுடைய தொண்டன் திமுக கூட என்னைக்குமே நட்பு பாராட்ட மாட்டார் அப்படின்றதுக்கு உண்மையான எடுத்துக்காட்டு திரு செங்கோட்டையன் அவர்கள். சரி, இப்போ செங்கோட்டையன் அவர்கள் தவெக இணைய போறாரு. எதற்காக அவருடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து AIADMK கட்சியில இருந்து இரட்டிலை சின்னத்தில் பெற்ற வாக்குகள் மூலம் தான் இந்த எம்எல்ஏ பதவி எனக்கு கிடைச்சிருக்கு. நான் இந்த கட்சியை விட்டு நான் விலகலை, அந்த கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. ஆனால் இப்ப நான் ஒரு வேற கட்சியில போய் இணைய போறேன். இது நான் இருக்கக்கூடிய முடிவு. அதனால் அந்த கட்சியிலும் அந்த சின்னத்திலிருந்து பெற்றெடுத்த அந்த பதவி எனக்கு வேணாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட அந்த எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இன்னைக்கு தவெக இணைய இருக்கிறார். இதுதான் ஒரு தேர்ந்தெடுத்த அனுபவமிக்க அரசியல்வாதியோட செயல். இப்படிதான் இருக்கும்.
இன்னைக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் மட்டுமே தவெகல இணைய போகிறது கிடையாது. புதுச்சேரியோட முன்னாள் மாநில தலைவர் திரு சாமிநாதன் அவர்களும், காரைக்காலோட முன்னாள் எம்எல்ஏ ஹசினா அவர்களும், முன்னாள் எம்பி திரு சத்யபாமா அவர்களும், மேலும் அவருடைய ஆதரவுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு 500க்கும் மேற்பட்டவர்கள் இன்னைக்கு தவெகல இணைய போறாங்க. அதற்கான நிகழ்ச்சி மாமல்லபுரத்தில் ஒரு தனியார் ரெசார்ட்டில் ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது ஈவன் இந்த ஃபங்க்ஷன்லாம் நடந்து கூட முடிஞ்சிருக்கலாம். இது தவெகவுக்கு பலமா? செங்கோட்டையன் அவர்கள் தவெகல சேர்றதாக இருக்கட்டும், புதுச்சேரியோட முன்னாள் பாஜக மாநில தலைவர் சேர்றதாக இருக்கட்டும், காரைக்கால் முன்னாள் எம்எல்ஏ ஹசீனாவாக இருக்கட்டும், முன்னாள் எம்பி சத்யபாமா அவங்க ஆதரவாளர் எல்லாமே தவெகல சேர்றது தவெகவுக்கு பலமாக இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தவெகவுக்கு இது ஒரு பலமாக இருக்கும். ஏன்னா Vijay அவர்களுக்கு ஆல்ரெடி தமிழகம் முழுக்க சொற்ப வாக்குகள் தயாராக இருக்குது. கிட்டத்தட்ட 20% வரைக்கும் சொல்றாங்க. அந்த சொற்ப வாக்குகள் தயாராக இருக்கு. இப்படி ஏற்கனவே பதவியில் இருக்கக்கூடிய, ஏற்கனவே ஆளுமையில் இருந்த, மக்களுக்கு நன்கு அறியப்பட்ட முகமாக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள். இப்போ AIADMK முக்கியமான தலைவர் இருந்தார் செங்கோட்டையன். அதே மாதிரி புதுச்சேரி போயிட்டுனா புதுச்சேரியோட முன்னாள் பாஜக மாநில தலைவர், அப்படி மிகப்பெரிய முகங்களாக இருந்தவங்க தவெகல வந்து இணைகிறது தவெகவுக்கு அது மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும். அவங்களோட வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்துறதுக்கு இது மிக உதவியாகவும் இருக்கும். இதன் தொடர்ந்து திரு செங்கோட்டையன் அவர்களை தொடர்ந்து டிசம்பர் 15ஆம் தேதிக்கு மேல் திரு ஓபிஎஸும் அவருடைய ஆதரவாளர்களும் தவெகவில் இணைய வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான பேச்சுவார்த்தையும் நடந்து கொண்டுட்டு இருக்கு. திரு ஓபிஎஸோட ஆதரவாளர் புகழேந்தி அவர்களும் நேற்று திரு செங்கோட்டையன் அவர்களை பார்த்து பேசியிருக்காரு. அதன்படி ஓபிஎஸும் அவர்களும் அவர்களை டிசம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு தவெக இணைத்துக் கொள்வார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே டிடிவி தினகரன் அவர்களும் நாங்கள் வந்து TVK கூட கூட்டணிக்கு போறதுக்கான ஒரு முடிவில் இருக்கும்ன்றது அவருடைய பேச்சுகளையும் அவருடைய பேட்டிகளையும் வந்து தெரிய வருது. 2026 மிகப்பெரிய 3 மும்முனை போட்டிகள் தமிழகத்தில் நடக்கும் அப்படின்றதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. இந்த கூட்டணிகள், இந்த கட்சி செங்கோட்டையன்றாக இருக்கட்டும், இல்லை மேலும் பல வந்து தவெகல சேர்றதாக இருக்கட்டும், ஓபிஎஸும் தவெக வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பார்க்குறீங்கிறதையும் உங்களோட கருத்துக்கள் என்னங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம்.